நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்திலிருந்து காசி விஸ்வநாதர் சன்னதிக்கு இங்கிருந்து தான் பாருங்கள். இந்த இருக்குங்களா தட்டுலாம், இந்த பக்கம் தட்டு கூட அந்த பக்கம் பாருங்களேன் இருக்கும். அப்போ இங்கே ஒரு 9 வகையான தட்டுகள் இருக்குது. அலங்கார பொருட்கள், பூஜை பொருட்கள், நெய்வேத்திய பொருட்கள் எல்லாம் இங்கிருந்து தான் அந்த நாலு கால பூஜைக்கு எடுத்து செல்வாங்க. இங்கேருந்து போகும்போது அங்கே பார்த்து சிவன் கோயில் பார்த்தீங்களா, அங்கே அர்ச்சகர் உட்காந்துருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி தூபம், தீபம் இந்த பொருட்கள்லாம் காட்டிட்டு அப்புறம் இங்கேருந்து கிளம்புவாங்க. அப்போ இந்த நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்தின் மூலமாக போகும்போது நம்மளும் அந்த சத்திரத்தில் ஒரு டோக்கன் வாங்கிட்டு பாருங்கள், டோக்கன் போட்டு பார்த்தீங்களா, இந்த டோக்கன் வாங்கிட்டு அவங்க கூட போகும்போது அந்த உள்ளே போய் 300 ரூபா டிக்கெட்டு வாங்கி நம்ம அந்த அபிஷேகம் செய்கிறத கண்கூடாக பார்க்கலாம். பாருங்களேன்.
कैलाशपति है वो डम डम डमरू बजाए, मैं दास उसी का हूँ, मेरा मालिक।
குரு உரு அன்றி குனிக்கும் உருவம் அரு உரு ஆவதும் அந்த அருவே திரிபுரையாகி திகழ் தருவாளும் உரு அரு ஆவதும் உமையவள் தானே. குருவே சிவமெனக் கூறினன் நந்தி குருவே சிவமென்பது குறித்தோரார் குருவே சிவனுமாய்க் கோணுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வற்றதோர்கோவே. சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அவனோடொப்பர் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணச் சடை முடித்தாமரையானே. திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழித் திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலித் திருவாதவூரார் திருத்தாள் போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநாட்டம் எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தயனோடு மாலுங்காணா அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி. செங்கமலத் திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.